வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்திற்கு எதிராக இருவேறு போராட்டங்கள் முன்னெடுப்பு. மீண்டும் நீதிமன்றில் முன்னிலையாகும் தேசபந்து தென்னக்கோன். வாகனங்களை விடுவிப்பதிலிருந்து தடை. அரிசி விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பு. கடும் அதிருப்தியில் மக்கள். சிக்கிய ஆயிரக்கணக்கான முப்படையினர். தொடரும் வேட்டை. யாழில் சாதாரணதர பரீட்சை நிலையத்தில் வெடித்த மோதல். மாணவர்கள் மீது தாக்குதல். அகம்பாவத்துடன் நீதிமன்றத்திற்குள் நுழைந்த தேசபந்து. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு. கட்சிகளும் பல சுயேட்சை குழுக்களும் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளது. தனிச்சிங்களத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு பத்திரம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழில் இன்று வேட்புமனு தாக்கல். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பிள்ளையான் வியாழேந்திரன் வேட்புமனு தாக்கல்.
இனி விரிவான செய்திகள். அம்பாறையில் அரசாங்கத்துக்கு எதிராக இருவர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று மாலை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்கள் கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர். அரசாங்கம் மாணவர்களின் கற்றல் உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியை முற்றாக நீக்க வேண்டும் என்றும், பல்கலைக்கழகத்தில் புதிய விடுதிகளை உடனடியாக கட்ட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பகுதியிலும் நேற்று தொழிற்சங்க ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்களின் வாழ்க்கை செலவை குறைத்து அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க கோரி அட்டாளைச்சேனை பிரதேச செயலகத்தின் முன்பாக போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் அம்பாறை மாவட்டம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு 20 நாட்களின் பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோனை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச நேற்று உத்தரவிட்டார். விளக்கமறியல் உத்தரவையடுத்து நேற்றைய தினம் அங்குணுகோலபெலச சிறைச்சாலைக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். அவருக்கு பிணை வழங்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கை மீதான முடிவு இன்று அறிவிக்கப்படும் என நீதவான் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மாத்தறை வெலிகமவில் பகுதியிலுள்ள விடுதியொன்றுக்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொலை செய்ய சதி செய்த குற்றச்சாட்டில் கடந்த மாதம் 27ஆம் தேதி அவரை கைது செய்வதற்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு அவரது சொத்துக்களை முடக்குவதற்கான உத்தரவை பெறுவதற்கு சென்றிருந்த போதே முன்னாள் போலீஸ் மா அதிபர் நீதிமன்றத்தில் சரணடைந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் 400 வாகனங்களை விடுவிப்பதில் எட்டப்பட்டிருந்த தடையை நீக்குவதற்காக நிதியமைச்சு என்ற அடிப்படையில் ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது.
சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் 400 வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருந்த தடையை நீக்கும் வகையில் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்களை இலங்கைக்கு அனுப்புவதற்கான பரிசோதனை உறுதிப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும் பணியகத்துக்கு அதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு காணப்பட்ட ஏனைய தடைகளும் இந்த வர்த்தமானி அறிவித்தலினூடாக நீக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்காக வழங்கப்படும் ஜப்பானின் ஏற்றுமதி பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொண்ட நிறுவனங்களுக்கு அந்த வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. ஜப்பான் உள்ளிட்ட சகல நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான பரிசோதனை சான்றிதழை ஏற்றுக்கொள்ளும் வகையிலான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திகா சம்பம் மெரஞ்சிகே தெரிவித்தார்.
தமிழ் சிங்கள புத்தாண்டு நெருங்கும் நிலையில் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். பல பகுதிகளில் அரிசி கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமாக விற்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பல்வேறு தயாரிப்பு பெயர்களில் விற்கப்படும் அரிசி காரணமாக இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றார்கள். 220 ரூபாய் கட்டுப்பாட்டு விலையில் இருந்த நாட்டு அரிசி சில பகுதிகளில் 230 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 240 ரூபாய் கட்டுப்பாட்டு விலை கொண்ட சம்பா அரிசி 260 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 260 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட கிரி சம்பா சில தயாரிப்பு பெயர்களின் கீழ் 300 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. அரிசி விலை உயர்வு குறித்து நேற்று நாடாளுமன்றத்திலும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
சட்டரீதியாக சேவையில் இருந்து விலகாத முப்படைகளைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை பாதுகாப்பு செயலாளர் சம்பத் தூயஹந்தவின் உத்தரவின் பேரில் இடம்பெற்றுள்ளது. சட்டப்பூர்வமாக பதவி விலகாது பணியிலிருந்து தப்பிச் சென்ற முப்படை உறுப்பினர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் கடந்த பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி கடந்த 19ஆம் தேதி வரை பணியிலிருந்து தப்பிச் சென்ற 1604 முப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 1444 பேரும், காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் 1394 ராணுவ வீரர்கள் அடங்குவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் 138 விமானப்படை வீரர்களும் 72 கடற்படை வீரர்களும் அடங்குகின்றனர். ஜாலில் காபோதா சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே முறுகல் நிலை காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் இரு பாடசாலைகளில் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை 7:30 மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. முறுகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் 11:15 மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்துக்குள் அத்துமீறி நுழைந்து ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இவர் ஒரு குற்றவாளி, ஆனால் இவர் அகம்பாகத்துடன் நீதிமன்றத்துக்குள் நுழைந்தார். இவர் திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபட்ட பாதாள உலகத்தினர் போன்றவர் என நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னக்கோனிற்கு எதிராக கடும் சீற்றத்தை வெளிப்படுத்தினார் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல். இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்குவதை கடுமையாக எதிர்த்துள்ள சட்டமா அதிபர் திணைக்களம் அதுக்கான வாதங்களை நேற்று நீதிமன்றத்தில் முன்வைத்தது. வெலிகமவில் 2023ஆம் ஆண்டு விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு தொடர்பாக தேடப்பட்டு வந்த தேசபந்து தென்னகோன் 2025 மார்ச் 19 அன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்தார். நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளை இன்றுடன் நிறைவடைகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் 12 மணிக்கு பிறகு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த 17ஆம் தேதி ஆரம்பமானது. இந்த நிலையில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 3ஆம் தேதி ஆரம்பமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கையும் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஐக்கிய சமாதான கூட்டணி, தமிழர் சமூக ஜனநாயக கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இலங்கை தமிழரசு கட்சி, சர்வஜன அதிகாரம், ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய கட்சிகளும் பல சுயேட்சை குழுக்களும் இன்று வேட்புமனுக்களை திருகோணமலை மாவட்டத்தில் தாக்கல் செய்துள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டுக்கான தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் திருகோணமலை மாவட்டத்தில் 9 சபைகளில் தனித்து மரச்சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்களை நாங்கள் பாரம் கொடுத்துள்ளோம். கடந்த 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கடைசியாக நடந்த 2018 உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் திருகோணமலை மாவட்டத்தில் தனித்து போட்டியிட்டு முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற 5 சபைகளில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் உதவி கொண்டு 4 சபைகளை நாங்கள் வெற்றி கொண்டோம். அதே போன்று இம்முறையும் திருகோணமலை மாவட்டத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற 5 சபைகள் இருக்கின்றது. நாங்கள் சென்ற முறை 4 சபைகளை கைப்பற்றியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியோடு இம்முறை அந்த 5 சபைகளையும் கைப்பற்றுவதற்கான முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். கடந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தாலும் இந்த இடைப்பட்ட காலங்களுக்குள் அதுவும் மக்களால் ஒரு உணரப்பட்டு நான் நினைக்கின்றேன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் 5 சபைகளை கைப்பற்றுவதற்கான முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் ஒவ்வொரு வட்டாரத்திலும், ஒவ்வொரு சபைகளிலும், ஒவ்வொரு வட்டாரத்திலும் அந்த வட்டாரத்தில் பிரபல்யமான முக்கியமான வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் வட்டார முறை தேர்தல் உங்களுக்கு தெரியும். அந்தந்த வட்டாரத்தில் பிரபல்யமான முக்கியமான அவர்கள் வேட்பாளர்களாக இறங்குகின்ற பொழுது அது மக்களின் முழு ஆதரவை பெறக்கூடிய
இம்முறை நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே திருகோணமலை மாவட்டம் சார்பாக நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக 13 உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாங்கள் இம்முறை தனித்து போட்டியிடுகின்றோம். திறமையான அதே போன்று இந்த தேர்தல் சட்ட முறைக்கேற்ப இளைஞர்கள், பெண்கள் என்ற அடிப்படையிலே ஒரு சிறந்த அணியாக நாங்கள் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் களமிறங்குகின்றோம். மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த ஊரளவிலான தலைமைத்துவத்தை சரியான தலைமைத்துவமாக அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முகம் கொடுக்கின்றோம். குறிப்பாக இந்த தேர்தல் முறையிலே பல கஷ்டங்கள், பல விரயங்கள் இருந்தாலும் அரசாங்கம் இந்த தேர்தலை நடத்தி ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே மிகவும் மும்முரமாக இந்த தேர்தலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே மக்கள் எதிர்பார்க்கின்ற வேட்பாளர்களை ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக நாங்கள் களமிறக்கியிருக்கின்றோம். ஆகையால் மக்கள் இப்பொழுது சிந்திக்க வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் மக்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றம் என்பது கிடைத்திருக்கின்றதா என்று நாங்கள் மக்களிடமே நாங்கள் கேட்க வேண்டியவர்களாக இப்பொழுது இருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த உள்ளூராட்சி மன்றத்திலும் எவ்வாறான தலைமைத்துவங்கள், எவ்வாறான உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும் என்ற சரியான தீர்மானத்தை எடுக்க வேண்டியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த அடிப்படையிலே சிறந்த ஒரு அணியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக நாங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே போட்டியிடுகின்றோம். குறிப்பாக பல சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான ஏற்பாடுகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் தேர்தல் முடிவுக்கு பின்னர் எவ்வாறான கூட்டு, எவ்வாறான ஆட்சி என்ற விடயங்களிலே கவனம் செலுத்தி மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய, மக்களுக்கு தேவைப்படுகின்ற, குறிப்பாக கிராமங்களுக்கு தேவைப்படுகின்ற அபிவிருத்திகளை முன்னெடுக்குகின்ற அபிவிருத்திகளை நாங்கள் மேற்கொள்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பாக நாங்கள் ஒன்றுபட்டிருக்கின்றோம். ஆகையால் இம்முறை நான் நினைக்கின்றேன், பல கட்சிகள் போட்டியிடுகின்றன, இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அந்த தெளிவினுடைய ஒரு பிரதிபலனாக வருகின்ற தேர்தல் முடிவாக இருக்கும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சிறந்த வேட்பாளர்களை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அதற்கான ஆதரவு மக்கள் மத்தியிலே கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பும் எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது.
தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே திருகோணமலை மாநகர சபை, பட்டணமும் சூழல் பிரதேச சபை, குச்சவெளி பிரதேச சபை, மொரவ பிரதேச சபை, கிண்ணியா பிரதேச சபை, தம்பலாம பிரதேச சபை, சேருவில பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை ஆகிய 9 சபைகளுக்கு நாங்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கின்றோம். இதிலே நாங்கள் திருகோணமலை மாநகர சபை, பட்டணம் சூழல் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபையிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று நம்புகின்றோம். மற்ற சபைகளிலும் நாங்கள் ஆட்சி அமைப்பிலே கணிசமான செல்வாக்கு செலுத்தக்கூடிய அளவிலே வெற்றியை பெறுவோம் என்று நம்புகின்றோம். மக்கள் எங்களுடைய கடந்த கால பணிகளை மதிப்பீடு செய்து எங்களுக்கு ஆதரவளிப்பார் என்று நம்புகின்றோம். வணக்கம்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் வேட்பு பத்திரங்கள் தனிச்சிங்களத்தில் பூரணப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பாக பலரும் விசனம் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கையளிக்கும் பணி தற்போது இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி வவுனியா மாவட்டத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்புமனுவினை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தலைமையில் இன்றைய தினம் தாக்கல் செய்தது. குறித்த வேட்புமனு பத்திரங்கள் அனைத்தும் சிங்கள மொழியில் மாத்திரம் பூரணப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பலரும் விசனம் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் வேட்புமனு பத்திரமும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரமே பூரணப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
එකට එක වෙලාවෙ දෙකක් හෝ තුනක් එකට පුළුවන් නේ. එහෙමලා කියවන්න පුළුවන් නම් ඔබතුමා நீங்களா அதை பாருங்க, இதை பாருங்க.
சரி, දෙක හරි. ඕකේ. මේක නම ෆස්ට් එක නම ලෙටර් එක ඔක්කොම සයින් කරලා මේක ෆිමේල් ඕ මේල් එක හරි. ඕකේ. මේක ෆස්ට් ලිස්ට් එක ලේඩිස් ඉවරයි තමයි. මේක කූඩුවේ එක කී දෙනෙක් පාටිසිපේට් කරලා 10 මේක 10. ඕකේ. හරි. මේ සෙකන්ඩ් ලිස්ට් එක 4.
හරි, මේක හරි.
මේ කොලම් එක ෆස්ට් කී දෙනෙක් ලේඩි කවුද මේක සයින් කට්ටිය
හරි. හතයි හරි. දෙක තරුණ එක පහයි. ඒකත් හරිනේ.
ඕකේ.
ලස්සන ලේකම්තුමා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்தது. இன்று மதியம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வளமை போல எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சின்னமாகிய வீண சின்னத்தில் கேட்கறதுக்கான முழு முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கொள்கைகள். அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதும், யுத்தம் நடந்து முடிந்த பிறகும் எங்களுடைய மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களுடைய செயல்பாடுகளை, அணுகுமுறைகளை முன்னெடுத்து வந்திருந்தோம். நாங்கள் அதை தொடருவோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சி புரிந்த பொறுப்படுத்த சபைகளிலும் அதே நேரத்தில் எடுத்தவர்களுக்கு அவர்கள் ஆதரவு கோரி நாங்கள் ஆதரவு கொடுத்தும் மக்கள் நலன்களை முன்னிறுத்தியே எல்லாத்தையும் செய்து வந்தோம். அது தொடரும். அதனுடன் வர இருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எங்களுக்கு ஆதரவை தருகின்ற பொழுது எங்களுடைய கொள்கைகள், வேலைத்திட்டங்கள், அணுகுமுறைகள், எங்களோட அனுபவங்களுக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம்.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு ஊடாக பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தலைமையிலான தமிழர் முற்போக்கு கழகம் இணைந்து உருவாக்கிய கூட்டமைப்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 11 உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்புமனு இன்று வியாழக்கிழமை தாக்கல் செய்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை தொடர்ந்தும் உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கிற அடிப்படையிலே முதலாவது எங்களுடைய கூட்டமைப்பினுடைய தேர்தலாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பார்க்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற 12 உள்ளூராட்சி மன்றங்களிலே காத்தான்குடி நகரசபை தவிர்ந்த ஏனைய 11 உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான வேட்பு மனுக்களை நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். நாங்கள் நம்புகிறோம் இந்த முறை கிராம மட்டங்களிலிருந்து அதிகமான புதிய கிராம மட்ட தலைவர்களை உருவாக்குவோம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தின் ஒரு பெரும் அரசியல் சக்தியாக அமைவதற்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம் கொடுக்கும். அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மக்கள், இந்த மாகாணத்தின் எதிர்கால நன்மை கருதி நாங்கள் எடுத்திருக்கிற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கிற இந்த அமைப்பை பலப்படுத்த வேண்டிய அடிப்படையிலே எல்லோரும் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வதற்கான முயற்சியிலே இறங்க வேண்டும், அதற்கான பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என அனைவரும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இடையிலே வெவ்வேறுபட்ட கொள்கைகள், கருத்து சார்ந்த முரண்பாடுகள் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு நாங்கள் எல்லோரும் அரசியல் செய்ய வந்தது இந்த மாகாண, இந்த மாவட்ட மக்களின் நலன் கருதி, அந்த மக்களின் இருப்பு கருதி தான் நாங்கள் எல்லோரும் அரசியல் செய்ய வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இவ்வாறான ஒரு பலமான ஒரு கட்டமைப்பை கிழக்கு தமிழர்கள் சார்பாக நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். இதனுடைய நோக்கம் இரண்டு கட்சிகள் இணைந்து பயணிப்பது அல்ல, இரண்டுக்கு மேற்பட்ட கட்சிகள் ஒன்றாக இந்த குடைக்குள் வர வேண்டும். இந்த மாவட்டத்தில் உள்ள சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த மாவட்டம், இந்த மாகாணத்தை எங்களுடைய மக்களுடைய இருப்பை பாதுகாப்பதிலும் இந்த மாகாணத்தை கட்டி எழுப்பதிலும் அனைவரும் கரங்கோர்த்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு பரந்த தளத்தை உருவாக்கி நாங்கள் எல்லோரும் கரங்கோர்த்து செயற்பட வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோட தார்மீக பொறுப்போட நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இதில் ஊடகங்களுடைய பங்களிப்பும் எங்களுக்கு மிக முக்கியமானது. கடந்த காலம் முதல் உங்களுடைய பங்களிப்பை நான் பாராட்டுகிறேன். ஆகவே வர இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு அடுத்ததாக உங்களுக்கு தெரியும் மாகாண சபை தேர்தல் இடம்பெற இருக்கிறது. ஆகவே இந்த மாகாண சபை தேர்தலிலும் ஒரு சரியான பரந்த தளம் உருவாக்கப்பட்டு அந்த பரந்த தளத்திலே அனைவரும் ஒன்று சேரும் பொழுதுதான் அதுவும் எங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும். இல்லை.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்திற்கு எதிராக இருவேறு போராட்டங்கள் முன்னெடுப்பு. மீண்டும் நீதிமன்றில் முன்னிலையாகும் தேசபந்து தென்னக்கோன். வாகனங்களை விடுவிப்பதிலிருந்து தடை. அரிசி விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பு. கடும் அதிருப்தியில் மக்கள். சிக்கிய ஆயிரக்கணக்கான முப்படையினர். தொடரும் வேட்டை. யாழில் சாதாரணதர பரீட்சை நிலையத்தில் வெடித்த மோதல். மாணவர்கள் மீது தாக்குதல். அகம்பாவத்துடன் நீதிமன்றத்திற்குள் நுழைந்த தேசபந்து. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு. கட்சிகளும் பல சுயேட்சை குழுக்களும் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளது. தனிச்சிங்களத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு பத்திரம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழில் இன்று வேட்புமனு தாக்கல். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பிள்ளையான் வியாழேந்திரன் வேட்புமனு தாக்கல்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.